நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. எடப்பாடி ரூட் எடுக்கும் கார்த்திக் சிதம்பரம், கதரும் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி ரெண்டாம் கட்டம் கட்சியா இருக்கக்கூடாதியா, ஜால்ரா போடுற கட்சியா இருக்கக்கூடாதியா. திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கின்ற உரிமை நமக்கு இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய உரிமை நமக்கு இல்லையா? கார்த்திக் சிதம்பரம் காட்டம். சமீப காலமாக திமுக எதிராக காட்டமான கருத்தை வச்சிட்டு வராரு கார்த்திக் சிதம்பரம். ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக குரலாகவே மாறி போய் இருப்பதன் காரணமாக இங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசுகின்ற வார்த்தை திமுக கூட்டணியை உடைத்து விடுமோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக என்னடா பண்ணலாம் என்று யோசிக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியை வளர்க்கக்கூடிய, உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த முறை ஆட்சி கட்டில ஏற்றக்கூடிய அற்புதமான ஐடியா தான் தராரு கார்த்திக் சிதம்பரம். ஆனா திமுகவுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினால கார்த்திக் சிதம்பரத்தினுடைய குரல் அவங்களால காது கொடுத்து கேட்க முடியல. அதனால கார்த்திக் சிதம்பரத்துக்கு எதிராக என்னையா பண்ணலாம் என்று யோசித்துக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக கொதித்து எழுந்து கார்த்திக் சிதம்பரத்தினுடைய வாயை மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள நாம கார்த்திக் சிதம்பரத்தினுடைய வாயை மூடிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ப. சிதம்பரம் அவர்கள் வந்து தேசிய காங்கிரஸ்ல எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியும். அவரை தாண்டி கார்த்திக் சிதம்பரத்தை முடக்கிவிட முடியுமா? ஆலோசனை கூட்டத்துக்கு அழைக்காம இருக்கலாம், ஆனா அவர் பத்திரிகையாளர் சந்திப்பதை யாராவது தடுக்க முடியுமா? அதனால காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கதறிக்கொண்டு இருக்கிறது கார்த்திக் சிதம்பரத்தினுடைய கருத்தின் காரணமாக. அப்படியா பேசி போட்டாரு அப்படின்னு சொல்லும் போது நீங்களே யோசித்து இருக்க மாட்டீங்க, இது கார்த்திக் சிதம்பரத்தின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையா என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் பார்த்தலாம்பா. ஆனா அதுக்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கார்த்திக் சிதம்பரம் இரண்டொரு வார்த்தைகளை உதித்திருக்கிறாரு, அதை பார்த்துட்டு வாங்களே.
கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் மாநில அரசாங்கத்திலே பங்கேற்காமல் ஒரு கட்சி வளரவே முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வெறும் பாராளுமன்றத்தை மட்டும் குறிவைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் உருவாக்கி அதனாலேயே நாம் வெற்றி பெறப் போகிறோம் என்று நினைத்துவிட்டு கட்சி வளர்கிறது கட்சி வளர்கிறது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வருகிற 5 ஆண்டு காலத்திலே கண்டிப்பாக பிஜேபிக்கு இறங்கு முகம்தான், காங்கிரஸ்க்கு ஏறுமுகம்தான். 29 மத்தியிலே ஆட்சி அமைப்போம் என்பதில் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். ஆனா 29க்கு முன்னாடி 26 வந்துரும்ல, 26 தாண்டாம 29க்கு நம்ம போகவே முடியாது. அந்த காலகட்டம் வரும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு make or break election Congress கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தால்தான் கட்சி இன்னும் உயிரோட்டமாக இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனால் அரசாங்கத்திலே நாம் இல்லை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே ஒன்று எதிர்கட்சியாக இருக்க வேண்டும், இல்லை ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் கட்டான் கட்சியாகவே காங்கிரஸ் ரொம்ப நாளாக இருக்கிறது. அதனால தான் நம்மளை வந்து யாரும் ரொம்ப நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. தேர்தல் நேரத்துல நம்மளை சேர்த்துக்கிறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுடைய பொசிஷன் என்னன்ற யாருக்குமே தெரியாம போய்விடுது.
ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஒரு காலத்தில் ஆண்ட கட்சியுடைய மாவட்ட தலைவர் இறந்து போகிறார். இன்னும் அதற்கு ஒரு கைது கூட நடக்கவில்லை, ஒரு கைது கூட நடக்கல. அதையெல்லாம் மறந்தே போயிட்டோம். அதை எப்படி அதை பத்தி பேசாம, அதை பற்றி முறையிடாமல் எப்படி நம்ம இருக்க முடியும்? அதற்கு மேலாக இப்பொழுது பாத்தீங்கன்னா கூலிப்படை கொலைகள் நடக்கின்றன. கூலிப்படைகள் கொலை நடக்கிறது, மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஊட்டுகிறது. அதை பற்றி நாம் கருத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதை பற்றி கருத்து சொல்லும் பொழுது இந்த என்கவுண்டரை கண்டிப்பாக நம்ம கண்டிக்க வேண்டும். காவல்துறை என்கவுண்டரை செய்து ஏதோ சட்டம் ஒழுங்கு நடத்துறாங்க நினைச்சுக்காதீங்க. கேஸ முடிக்கிறதுக்காக என்கவுண்டர் நடத்துறாங்கன்றதுதான் பரவலான பேச்சு. அதை பத்தி நம்ம பேசித்தான் ஆக வேண்டும். அதை பத்தி பேசும் பொழுது மின் கட்டணத்தை பத்தியும் பேசித்தான் ஆக வேண்டும். திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா? நாமும் நம்மளுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்தால்தான் மக்கள் நம்மளை திரும்பி பார்ப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
காங்கிரஸ் கட்சியை வளர்க்கின்ற ஐடியாவை தான் சொல்றாரு. ஆனா அந்த ஐடியாவுக்கு எடப்பாடி பழனிசாமியை துணையா இழுத்துக்கிறாரு. என்ன எடப்பாடி பழனிசாமியுடைய துணையா இழுத்துக்கிறாரு அப்படின்னு கேட்குறீங்களா? எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் கடைசியில 2 கோரிக்கை வைப்பார். முதல் கோரிக்கை ஊடகங்களுக்கு வைப்பார், திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டுங்கப்பா, அப்பதான் இந்த அரசாங்கமான தவறுகளை திருத்திக் கொள்ளும், மக்களுக்கு நல்லது நடக்கும். தயவு செய்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட சூழ்நிலையிலிருந்து இன்னும் நீங்க வெளியே வரவே இல்லை. அன்னைக்கு திமுகவை ஆதரிச்சிங்க மாற்றம் வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டு காலம் ஆக போகுது, இன்னும் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவாகவே இருக்கிறீங்க. திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கிலிருந்து அடிப்படை தேவையிலிருந்து எவ்வளவோ சீர்கெட்டு போய் கிடக்கிறது. இதெல்லாம் ஊடகங்கள் பேசினாதான் ஆட்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தவறை திருத்திக் கொள்வாங்க. ஆனால் ஊடகங்கள் பேசுங்க திமுக தவற அப்படின்னு சொல்லுவார். இரண்டாவது, கூட்டணி என்பது தேர்தலோட முடிஞ்சிட்டு மற்ற நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளையும் மக்களுடைய அடிப்படை தேவைகளையும் ஆளுங்கட்சிக்கு எடுத்து சொல்லலாம், கூட்டணி நெருக்கமாக இருக்கின்ற காரணத்தினால. எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏதாவது குற்றச்சாட்டு வச்சோம்னு வச்சுங்களேன், ஆனால் அரசியல் ரீதியாக பொய் சொல்றாங்கப்பா அப்படின்னு எதிர்கட்சி மீது விமர்சனம் வைக்க நேரும். ஆனால் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் குறைகளை சொன்னீங்கன்னா பரவாயில்ல, தப்பாக தான் இருக்குது போல இருக்குது ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு திருத்திக் கொள்ள வாய்ப்பாக இருக்கும். அதனால தேர்தல் வரைக்கும் கூட்டணி, தேர்தல் முடிந்து விட்ட பிறகு மக்கள் பிரச்சனையை பேசுங்க, அப்பதான் நீங்க தனித்துவத்துடன் இருப்பீங்க, மக்களிடையே கவனம் பெறுவீங்க. அதனால தேர்தலுக்கு பிறகு எதிர்கட்சியா செயல்படுங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதைத்தான் இங்க கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் கோடிட்டு காட்டுகின்றார். நாம திமுக கூட்டணியில் இருக்கிறோம், வெற்றி பெறுகின்றோம், இல்லைன்னு சொல்லல. ஆனா வெற்றி பெற்று விட்ட பிறகு நமக்கான பிரதிநிதித்துவம் இருக்கிறதா? இல்லையே.
திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க, கூட்டணி வெற்றிக்காக பாடுபடுறாங்க. ஆனால் அதற்கு பிறகு மக்கள் பிரச்சனையை பேசுறாங்க. ஆனால் நாம மக்கள் பிரச்சனையை பேசுறதே கிடையாது. மக்கள் பிரச்சனையை பேசாம நாம மக்களிடையே எப்படி கவனம் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி ரூட்டை எடுக்கிறாரு நம்ம கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் கட்டாம் கட்சியாக தான். ஒன்று ஆளுங்கட்சியா இருக்கணுமா, இல்லை எதிர்கட்சியா இருக்கணுமா? ஆனால் ஆளுங்கட்சியும் இல்லாம எதிர்கட்சியும் இல்லாம ரெண்டாம் கட்டாம் கட்சியாக, ஊமை கட்சியாக, குறைகளை சொல்லாத அமைதியாக திமுக குரலாக ஒலிக்கிறோம்னா அது நம்ம கட்சி வச்சு நடத்தத்தோட சும்மா இருந்துட்டு போகலாம். இப்போ திமுக கூட்டணியில தான் நம்ம இருக்கிறோம். திமுக மக்களுக்கு நல்லது செய்கின்ற போது பாராட்டுறோம். ஆனால் அதே தவறு வருகின்ற போது அதை சுட்டி காட்டணுமா இல்லையா? நாம எங்க சுட்டி காட்டுறோம்? அதெல்லாம் விட்டுப்புட்டு கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக மாவட்ட தலைவர்கள்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். மாவட்ட தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்படி கட்சியை வளர்ப்பாரு? நாம மக்கள் பிரச்சனையை பேசுகின்ற போது தான் அந்த பிரச்சனையை வச்சு மாவட்ட தலைவர்கள் போராடுவாங்க. அதன் மூலமாகத்தான் மக்கள் நம் பக்கம் வருவாங்க. இந்த காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்து திமுக வெற்றிக்காக பாடுபடுகின்றோம். திமுக நம்ம பலத்தால் வெற்றி பெற்று விட்டது அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்கின்ற கார்த்திக் சிதம்பரம், நாம இருந்தாதான் திமுகவை நம்பியே ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ரேஞ்சில் சொல்றார். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேண்டாம் என்று முடிவெடுத்தவங்க காங்கிரஸ் தானே ஓட்டு போட்டாங்க. சிறுபான்மையர் இன்னைக்கும் காங்கிரஸ் தான் நம்புறாங்க, திமுக கூட கிடையாது. அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருக்கின்ற வரைக்கும் திமுகவுடைய வெற்றிக்கும் அவங்க நம்முடைய வெற்றிக்கும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்திருக்கிறோம். ஆனால் வெளியே வந்த பிறகு நமக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் கிடையாது. அதனால் வர வர பாஜகவுடைய செல்வாக்கு சரிஞ்சுக்கிட்டே வருதுப்பா. அகில இந்திய அளவில் 2029 பாஜக ஆட்சி நிச்சயமாக வர வாய்ப்பே கிடையாது, காங்கிரஸ் ஆட்சி தான் வரும். ஆனால் அதற்கு முன்னோட்டமாக 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் திமுக கூட்டணி தான் இருப்போம். ஆனால் கூட்டணி வெற்றி பெற்ற பிறகு நமக்கு வந்து ஆட்சியில் பங்கு வேண்டும். நாம் எம்பியா மட்டும் இருந்துட்டா போதாது, கட்சி வளர்ப்பதுக்கு நமக்கு கீழ்மட்டம் வரைக்கும் அதிகாரம் வேண்டும். அதனால் உள்ளாட்சி மற்றும் நகராட்சி மற்றும் சட்டமன்றத்தில் நமக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும். அப்படி ஆட்சியில் பங்கு இருந்தாதான் காங்கிரஸ் கட்சியானது வளரும், இல்லைன்னா வளரவே வளராது அப்படின்னு சொல்லிவிட்டு 2026 ஆட்சியில் பங்கு கொடுப்பியா, அப்பதான் உங்களுடன் கூட்டணி அப்படின்னு வந்து இப்பவே கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி போடுறாரு. திமுக தான் பலமா இருக்குதப்பா. நேத்து கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு, எத்தனை கூட்டணி ஒன்னா சேர்ந்து வந்தாலும் சரி திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கை வெளிப்படுத்தியிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் வேணாம் என்று தூக்கி எறிஞ்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் சிதம்பரத்துடைய கருத்து என்னவாக இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போவே திமுக மீது ஏகப்பட்ட அதிருப்திகள். இன்னும் 2 ஆண்டு காலம் களத்தில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களா? அதனால கூட்டணி பலம் என்பது தேவை. அந்த தருணத்தில் காங்கிரஸை தவிர்க்கவே முடியாது சிறுபான்மையர் வாக்குக்காக. அதனால காங்கிரஸ் ஆனது நியாயமாக பேசி ஆட்சியில் பங்கு கேளுங்கப்பா அப்படின்றத வலியுறுத்துகிறாரே. ஏன்னா தேர்தலெல்லாம் முடிந்து விட்ட பிறகு காங்கிரஸை கண்டுக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் திமுகவுடைய தவறுகளை வந்து நம்ம சுட்டி காட்டணும், அப்பதான் கட்சி வளரும் அப்படின்னு சொல்லும்போது திமுகவுடைய தவறுகள் என்னையா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சட்டம் ஒழுங்கு கெட்டு போலியா? மின்சார கட்டணத்தை பற்றி நம்ம பேசக்கூடாதா? திருமாவளவன் அவர்கள் போராட்டம் நடத்துறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டம் நடத்துறாங்க, ஆனால் நம்ம போராட்டம் நடத்தக்கூடாதா? மக்களுக்கான பிரச்சனை தானே. அதுவும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்ட நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து இறந்து போயிட்டார். ஆனால் அவர் எப்படி இறந்தார்? இது வரைக்கும் ஒரே ஒரு ஆளை கூட கண்டுபிடிக்கல இந்த அரசாங்கம். நாம் அப்படியே மறந்து போயிட்டே இருந்துட்டோம். அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கானது கெட்டு போயிருக்குது. இதை பற்றி பேசக்கூடாதா? என்கவுண்டர் போடுறீங்கன்னா ஏதோ குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டாங்க, தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா நினைக்கிறீங்க? அப்படிலாம் கிடையாது. மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்கவுண்டர் போடுறாங்கன்னா எதையோ மறைப்பதற்காக தான் என்கவுண்டர் போடுறாங்க அப்படின்னு மக்கள் பரவலாக பேசுறாங்க. அதனால யாரா இருந்தாலும் சரி, இந்த என்கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக நம்ம ஏன் போராட்டம் நடத்தக்கூடாது? இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் என்கவுண்டர் போட்டுருக்காங்களே, அதை ஏன் நம்ம ஆதரிக்கணும்? எதையோ மறைக்கிறாங்கல்ல. மின்கட்டண உயர்வானது எவ்வளோ பாதிப்பை ஏற்படுத்துது, அதுக்கு போராட்டம் நடத்தணுமா இல்லையா? திமுக கூட்டணியில் இருக்கிறோம், திமுக தயவுல தான் வெற்றி பெறுறோம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் அவங்களுக்கு ஆதரவாக இல்லைன்னா அவங்களும் வெற்றி பெற மாட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்முடைய வலிமையை வளர்க்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இறங்கி வேலை பார்க்கணும் ஐயா. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தது, பிறகு எதிர்கட்சி ஆச்சு, அதற்கு பிறகு மூன்றாவது இடத்துக்கு வந்தோம். ஆனால் இப்போ ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா ரெண்டாம் கட்டணாக்கிறோம் ஐயா. இப்படியா இருப்பீங்க? இப்படி இருந்தா இங்க பாருங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தலைவராகவே இருக்கிறாங்க, எவனும் தொண்டனே கிடையாது. தொண்டனே இல்லாத பொழுது மக்கள் பிரச்சனையை யார் பேசுறது? ஆனா இன்னைக்கு நம்மளை விட சில கட்சிகள் வளர்ந்து விட்டாங்க. இப்ப இளைஞர்கள் காங்கிரஸ் நோக்கி வராங்களா? ஏன் வரல? யோசிச்சிங்களா இல்லையா? திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே இருந்தா எப்படியா வருவாங்க அப்படின்றத மறைமுகமா சொல்றாரு. இப்ப சீமான் பக்கம் போறாங்க இளைஞர்கள், விஜய் அரசியலுக்கு வராரு, விஜய் பக்கம் போறாங்க, நம் பக்கம் ஏன் வரல? நம் பக்கம் ஏன் வரலன்னா மக்கள் பிரச்சனை நம்ம பேசறது இல்லையாயோ, அதனால தான் நம்ம பக்கம் வர மாட்டாங்க. கூட்டணியில இருந்தா கூட நாம மக்களுடைய பிரச்சனை பேசித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்காக கூட்டணி வையுங்க, ஆனா தேர்தல் முடிந்து விட்ட பிறகு வெளி வந்து மக்கள் பிரச்சனையை பேசுங்கய்யா அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதே மாதிரி தான் கார்த்திக் சிதம்பரம் அவர்களும் இனி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் திமுகவுக்கு எதிராகவே போராட்டம் நடத்துகின்றது. அவங்கெல்லாம் தனித்துவத்தை காப்பாற்றுகின்றார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியானது கூட்டணியில் இருந்தா தொகுதி கொடுக்க மாட்டாங்க என்ற ஒரே காரணத்துக்காக வாய் மூடி அமைதியாகவே கிடக்கின்ற காரணத்தினால நாம மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா அந்நியப்பட்டு போகின்றோம். அதனால திமுகவுக்கு எதிராக களம் இறங்குங்க, கூட்டணினா கூட்டணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி என்னதான் மத்தியில் மாநிலத்தில் பிரச்சனை ஏற்படுகின்ற போதெல்லாம் சரி கூட்டணியில் இருக்கிறோமே என்றெல்லாம் கிடையாது, களத்தில் இறங்கி போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நிற்காத காங்கிரஸ் கட்சியை கழட்டி விட்டுருவாங்கயா. அதனால தான் இத்தனை ஆண்டு காலம் நம்ம கட்சி நடத்தியும் இங்கே தமிழகத்தில் வளரவே முடியலை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் சொல்கிறார். ஆனால் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேச பேச கைத்தட்டி இருக்கணும். ஏன்னா ஆக்கப்பூர்வமான ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோ இல்லை தொண்டர்களோ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கைத்தட்டல. ஏன்னா அங்கே உட்காந்துருங்க அத்தனை பேரும் திமுக தான் நம்ம கட்சி என்ற மனநிலையில் இருப்பதனால ஆக்கப்பூர்வமாக ஆலோசனையை தருகின்றார் கார்த்திக் சிதம்பரம். அதை பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லை. இந்த ஆளு திமுக கூட்டணிக்கு எதிராக பேசுகிறான் ஐயா, திமுக கைட்டு விட்டுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது தான் இவங்களுடைய யோசனையாக இருக்குது. ஆனால் கார்த்திக் சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவாக தான் இருக்கிறார். நம்ம தனித்து நின்று பார்த்தோம், நமக்கு எவ்வளோ வாக்கு வந்தது என்று தெரியும். ஆனால் அதையெல்லாம் யோசித்து தான் சொல்கிறேன். நம்முடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்றால் திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டணும் ஐயா, களத்தில் இறங்குங்க. வெறும் தலைவர்கள் மேலே இருந்துக்கிட்டு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களை கட்சி வளருங்கய்யா, கட்சிக்கு ஆளை சேருங்கய்யான்னு எப்படி சேர்ப்பான்? நீ கட்சியை வளர்த்து இல்லை கட்சியில் ஆளை சேர்த்து என்ன பண்ண போற? திமுக என்ன சொல்லுதோ அதுக்கு வாழ்க வாழ்க என்று கோஷம் தானே போட போற. அதுக்கு திமுக காரனே இருக்கிறான். நான் ஏன் வந்து காங்கிரஸில் இணைந்து திமுக ஆதரவாக கோஷம் போடணும், நேரடியாக திமுக கூட போய் சேர்ந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தானே எல்லாம் நினைப்பான். அதனால காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருந்தா அது திமுகவிலிருந்து தனித்து இருக்குதுன்னா நம்ம கட்சியில் ஆள் சேரணும்னா மக்கள் பிரச்சனையை பற்றி பேசணும் ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்கவுண்டர்லேருந்து அதே மாதிரி மின்வெட்டு, அதுக்கப்புறம் மின்கட்டண உயர்வு, அதற்கு பிறகு பல ஊழல்கள், இவற்றை பற்றியெல்லாம் வாய் திறந்து பேசுங்கய்யா, அப்போ தான் ஏன் கட்சி வளரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். கார்த்திக் சிதம்பரத்தினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ரெண்டாம் கட்டணா இருக்கக்கூடிய கட்சியை ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வர போறாங்களா, இல்லை கடைசி வரைக்கும் ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா எதுவுமே இல்லாமல் திமுகவில் ஒன்றிணைந்து போய் விடுகின்ற இல்லை ஏற்கனவே கரைந்து போய்விட்ட கட்சியாகவே காங்கிரஸ் இருக்க போவதா என்று பொறுத்தும் தான் பார்க்கணும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து திமுகவுக்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சியினுடைய மனநிலைக்கு எதிராகவும் பேசுகிறாரு. அவர் கட்சியில் தொடருவாரா, இல்லை ப. சிதம்பரம் இருப்பதனால கார்த்திக் சிதம்பரத்தின் மீது கை வைக்க மாட்டாங்களா? நன்றி நண்பர்களே.